அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டதுதான் நடக்கும், நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது தான் நடக்கும். அப்படி Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்த கெட்டதை மாற்றுவதற்கு நல்லவன் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகிறான், உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறான். ஆமாங்க, இந்த குரு பகவானுடைய தொடர்பு சனி பகவானுக்கு கிடைக்கப் போவதால் உங்களுடைய குடும்பத்தில் நிச்சயம் இந்த நல்லது நடைபெறப்போகுது. இன்றைய பதிவில் குரு மற்றும் சனி பகவானுடைய தொடர்பு பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumbam த்தில் Sataya நட்சத்திரத்தில் ராகு பகவான் அமரப்போகிறார். உங்களுடைய நட்சத்திராதிபதியே உங்களோட ராசியில் அமர்ந்திருக்கிற ஒரு நல்ல ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த மாதிரி முயற்சிகளில் பயணங்களில் வெற்றி உங்களுக்கு உண்டு. இரண்டாம் வீடான மீன ராசியில் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். வாக்குச்சனியாக குடும்பச்சனியாக சனி பகவான் இருக்கிறார். குடும்பத்தில் குழப்பங்களும் அதே நேரத்தில் பயமும் அதே நேரத்தில் சில மன வருத்தங்களும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அப்படிப்பட்ட இந்த குடும்பச்சனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குரு பகவானுடைய அதிசாரம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி அடைந்து அந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மீன ராசியில், அதுவும் மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது பதிகிறது. அந்த சனி பகவான் வக்ரமாக வேற இருக்கிறார். அப்போது அசுபகிரகமான சனி பகவான் மீது முழு சுபரான குரு பகவானுடைய பார்வை படிது, அதுவும் ஒன்பதாம் பார்வை, மேலும் உச்ச பார்வை. ஏன்னா குருவான் கடகராசியில் உச்சம் அடைந்திருப்பார். அப்போது Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, அதுவும் ஜென்மத்தில் ராகு இருக்கும் பொழுது நீங்கள் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்திருப்பீர்கள். குடும்பத்தை ஒற்றுமையாக்குவதற்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. மிக முக்கியமான உறவுகளுக்கு நீங்கள் புரிய வைக்கிறதுக்கும் அல்லது அந்த உறவை சரி கட்டுறதுக்கும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்ப சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகளை குரு பார்வை வந்து தீர்க்கப் போகிறது. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்கள், இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை, மாந்திரிகம் சம்பந்தமான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தால் குடும்ப உறவுகள் அதிலிருந்து தப்பிக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில், குடும்ப நிமித்தமாக எடுக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயம் வெற்றி உண்டு. முக்கியமாக குடும்ப ரீதியான குடும்பத்தில் ஒரு சுபகாரியம், திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறீங்களா, அதில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும் இந்த குரு சனி தொடர்பு. மேலும் சனிபகவான் வேலைக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். குடும்பத்தில் ஒரு நபருக்காவது நிரந்தரமான ஒரு உத்தியோகம் அமையும். ஸோ குடும்பத்தில் இன்னொரு நபர் சம்பாதிக்க போகிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையும், வருமானம் அதிகரிக்கும், குடும்ப வருமானம்ன்றது. மேலும் குடும்பத்தில் மறைமுகமான எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு.
மேலும் உங்களுடைய Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் ராகுவான் இருக்கக்கூடிய வீடான அதற்கு ஆறாம் வீட்டில் கடகத்தில் இந்த குருவன் உச்சமடைகிறார். அப்போ நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் எதிரி, கடன் இந்த இரண்டு விஷயத்திலும் மாற்றங்கள் உண்டு. அதுவும் குரு பார்வை இரண்டாம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால எதிரி கடன், அதாவது குடும்ப எதிரி குடும்ப கடன் கண்டிப்பாக குறையும், மறையுங்க. சரி, மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் குரு சனி தொடர்பு ஏற்பட்டால் ஆறில் குரு இரண்டில் சனி, அப்போது நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அடுத்தபடியாக பிள்ளைகளுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புண்டு. படிக்கிற மாணவர்களுக்கு education லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மிக முக்கியமாக பூர்வீக சொத்து ஷேர் ஏதாவது செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம், முன்னோர்கள் சேர்த்து வச்ச பணம் காசு போன்றவை உங்கள் கைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. எதிர்பார்த்த அமௌண்ட்டு, அதாவது உங்களுடைய உங்களுடைய பணம் தான், ஆனால் ரொம்ப நாளாக வராமல் பெண்டிங்கில் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த பணமானது பங்கானது குருவினுடைய பார்வைப்படுவதால் வந்து சேரும். ஏன்னா வாக்குச்சனி ப தனச்சனி, அதை குரு பார்த்துறார். அப்போ தனம் பணம் என்று வந்து சேரும். மறைமுகமான வழிகளில் பண வரவுகள் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு நேரத்தில் ஸ்பிரிச்சுவல் லைன், அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை, டீச்சிங் லைன் கல்வித்துறை, இந்த மூன்று துறைகளில் நீங்கள் தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஈடுபட்டு கொண்டிருந்தால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் அந்த துறைகளில் நிரந்தரமான பெர்மனண்ட்டான ஒரு job, பெர்மனண்ட்டான ஒரு business செட்டில் ஆக போகுது. சரிங்களா? ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெண்களுக்கு, சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஒரு நேர காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. ஓகேங்களா? மேலும் உங்களுடைய கையில் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். ஓகேங்களா? ஸோ எப்படியாக இருந்தாலும் நிச்சயம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மென்மேலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் மிக முக்கியமாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு தானம் போன்ற விஷயங்கள் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியமாக அமையும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.